உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா.
ம் ம் பாட்டுக்கு ஒரு கரெக்டாலும் இல்லைக்கா உங்களுக்கு. சரி பங்கஜத்துக்கு ஒரு பானை பாடுவோம். ம் பங்கஜம் ம் எவ்வளோ வெளியில் போகலாண்டி, பயமாக இருக்கடி. வெளியில் போகலாண்டி, சமைக்கணும், காயில் ஒன்றுமில்ல, எல்லாம் சேர்ந்து ஒன்றா போயிட்டு வந்துடலாமாடி. ஆ வந்துடுடி வந்துடுடி. அப்புறம் நெட்ட ஒல்லு சீட்டா எல்லாத்தையும் கூட்டு வந்துடி, போகலாம் ஒன்றா. ஒருத்தனா சமாளிச்சிடுவேன், நாலு பேர்னா பயமாக இருக்குடி. ஆடி போகலாம். ஆ சரி வந்துடுவேன் வந்துடுறேன், வா வா வா. நான் போய் சாமான் வாங்கிட்டு வந்துட்டேன். என் ஃப்ரெண்டு மாருவ கூட போய் நீங்கள் பேசாமல் வீட்டுக்குள்ளே உட்காருங்க, கடை போய் சாப்பிட்டுட்டு.
சரி சரி, போயிட்டு பத்திரமா வாடி.
ம் சரி சரி வீட்டை போட்டுட்டு உட்காருங்க.
சந்தைக்கு வந்து அழக பாரேன். இப்போ எப்படி வந்து காயெல்லாம் எடுத்துகிட்டு போவீங்க? வெறும் காய் ஆட்டிட்டு வந்திருக்கீங்க பாட்டி.
எந்த கவர் இருக்க, கவரில் வாங்கிக்கலாம் வா.
ஆமாம், உங்களுக்கு கவர் கொடுக்குறாங்க. கவரெல்லாம் இப்போ கொடுக்குறதில்ல.
ஆ பையன் எடுக்கிறதுக்கு சும்மா இருக்கும், பையில போட்டுக்கிறேன், பங்கஜம் பையில போட்டுக்குவேன் பத்தலைன்னா.
ஆ அப்போ நான் வாங்குற காயெல்லாம் எதில் போடுறதாம்மா?
பேசாம வாடி, காய் வாங்கிறத விட்டுட்டு இங்கே உட்காந்து கதை அடிச்சிட்டு இருப்பா.
சரி சரி வாங்க காய் வாங்கலாம்.
ம் என்ன ஒரே சொத்தையாக இருக்குது. ஏம்மா கடைக்காரம்மா, இந்த கத்திரிக்காயெல்லாம் ஒரு அரை கிலோ போட்டு விடுங்க. ஆ சரிம்மா. அப்புறம் அந்த கூறு காயெல்லாம் வாங்கலையா? கூறு கூறு இருபது ரூபா தான், எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க. எல்லாமே இருபது ரூபா தான், எடுத்துக்கோங்க. நல்ல காய், வேறு பக்கம் போனால் கிடைக்காது. இங்கே தான் நாட்டு காய், நாங்கள் அப்படியே விவசாயம் பண்ணி கொண்டு வரோம். இருபது ரூபா தான், எடுத்துக்கோங்க.
ஏக்கா இருபது ரூபா தானாக்கா? எடுக்கா எடுக்கா.
பல்லு சும்மா அடடு. வெண்டைக்காய் கூரில் விட்டா பூரா முட்டுனடா, ஒன்றும் திங்க முடியாது வெண்டைக்காட்டி குழம்புக்கு.
சரி அப்போ வெண்டைக்காய் விட்டு மற்ற காயெல்லாம் எடுங்கக்கா. இருபது ரூபா தானாக்கா.
ஏக்கா எனக்கு என்னமோ அந்த ரவுடி போய் பின்னாடியே வர மாதிரி இருக்குக்கா. ஐயோ வந்துட்டானா?
ஐயோ வந்துட்டானுங்களாண்டி.
நேற்று என்ன அடி அடிச்சுப்புட்டு இன்னைக்கு பயமா.
ஓடியாங்க ஓடியாங்க, வேற பக்கம் போயிடலாம் வாங்க.
ஆமாம், இவங்க ஒரு பயம் தான். ஏக்கா நாலு பேர் வந்தானே நாற்பது பேர் வந்தானே அசால்ட்டாக தூக்கி வீசுவோம்.
ஏ வள்ளி பேசாம வா, வேற பக்கம் போவோம். எதுக்கு தேவையில்லாம வம்பு நம்மளுக்கு.
ஏ சீதா ஒழுங்காக தான் பார்த்தியா இல்லையாடி? நீ பாட்டுக்கு எதையாவது பார்த்துட்டு பயந்துக்கிட்டு கிடப்ப கிறுக்கி.
ஏ தெரிஞ்சிச்சுடி, அவனை மாதிரி தாண்டி சொட்ட மாட்டேயே. இப்போ பார்த்தா காணோம். அவன் மறைஞ்சிருந்து நம்ம தாக்க பார்க்குறான் போலடி.
ஆமாம், இந்த அம்மா தூய தமிழில் தான் பேசும். வாங்க வேறு பக்கம் போகலாம்.
அம்மா இந்த வாழைக்கு என்ன விலை?
முப்பது ரூபா பாட்டி.
இன்னும் முப்பது ரூபாய்? அம்மா அடி யானும் விலை சொல்கிற?
ஆ யானை முப்பது ரூபாய்க்கு கொடுத்துருவாங்களாக்கும். வாங்கணும்னு இஷ்டம் இருந்தா வாங்கு, இல்லை போமா அந்த பக்கம்.
ஏம்மா என்னம்மா இப்படி பேசிக்கிட்டு இருக்க? அப்புறம் எப்படிம்மா உன் கடையில் வியாபாரம் ஆகும்? வரவங்களெல்லாம் சிரிச்ச முகத்தோட பேசினா தான் நல்லாயிருக்கும். நீ பாட்டுக்கு இப்படி ஏன் ஊன்ட்டு பேசிக்கிட்டு இருக்க? ஆமாம், உன் கடையில் யாருமே வா விற்காது பார்த்துக்க.
வியாபாரக்காரங்களுக்கு நல்லா தெரியும் இந்த மூஞ்சி வாங்கும் இந்த மூஞ்சி வாங்காதுன்னு.
ஆமாம்மா, இந்த அம்மாவுக்கு எல்லாம் தெரியும். உன் கடையில் எதுவுமே இன்னைக்கு விற்காது போ.
தொடங்க இடத்த காலி பண்ணு போ.
வாங்க அந்த பக்கமாக போவோம். உலக அதிசய கடையா இந்த கடையில் தான் எல்லாம் இருக்கா, வாங்க.
ஏ வள்ளி வா, வேற கடைக்கு போகலாம். எதுக்கு சண்டை போட்டுட்டு இருக்க?
நேரமே சரியில்லை போலடி.
சரி சரி நான் வருங்க, இங்கேயே நின்றுக்கிட்டு இருக்காம.
வாங்கடி வாங்க, இங்கே தானா வரீங்க? என்னை அடிச்ச உங்களை சும்மா விட மாட்டேன்டி, உங்களை சும்மாவே விட மாட்டேன்.
ஏக்கா வாங்க வாங்க, இங்கே டப்பெல்லாம் நிறையா இருக்குது, வாங்க.
வள்ளி வா, அந்த பக்கத்து போகலாம் வா. இங்கே வேணாம், தப்பு வேணாம் டுப்பு வேணாம், இருக்கிறது பத்தலையா வீட்டில்?
இன்னைக்கு அடிச்சு வெளுத்துறணும்.
ஏக்கா ஒரு பச்சை கலரில் வாங்கிக்கலாமா?
ஏ வாடி நீ வேற, இதெல்லாம் தூக்கிட்டு போக முடியாது. இங்கெல்லாம் வாங்க வேணாம் வா, நம்ம கடையில் போய் வாங்கிக்கலாம் அதை.
அப்படியாக்கா?
வா நம்ம அண்ணாச்சி கடையில் வாங்கிக்கலாம் வா.
அதுவும் சரிதான், அண்ணாச்சி கம்மியான விலைக்கு விற்பார்.
போங்கடி போங்க, பின்னாடியே வந்து உங்களை என்ன பண்ணுறேன் பாருங்கடி. வாத்தியாரு ம் சொல்லுங்க, இப்போ முடிச்சு விட்றேன்.
ஏம்மா பவுண்டு எப்படி? கிலோ நூற்றம்பது. வாங்க எடுங்க எடுங்க எடுங்க. ஏ வள்ளி என்ன வேலை பண்ணிக்கிட்டு இருக்க? காசு கொடுத்து வாங்குறதுக்கு என்ன உனக்கு?
சி திருட்டு திருட்டு, ஏன்டி இப்படி இருக்க? கரும கரும.
எப்பா அந்த ரௌடி ரௌடி என்ன சொல்ற? பின்னாடி நிற்கிறானுங்க அக்கா. ஐயையோ என் குடிக்கெட்டு போச்சே.
இவளுங்க தான்டா என்னை அடிச்சது. யாராவது ஒரு கையை காலையாவது எடுத்தே ஆகணும் இன்னைக்கு.
வாங்கடி வாங்கடி, வந்துட்டானுங்க, வாங்கடி ஓடலாம்.
இன்னைக்கு அவனுங்களை பீஸ் பீஸ் ஆக்காமல் விட மாட்டேன்.
ஏ வள்ளி போதும் வாடி, அன்னைக்கு அடித்ததுக்கு இன்னொருத்தனை கூப்பிட்டு வந்துட்டேன், வாடி போயிடலாம்.
ஆமாங்க பாடி போயிடலாம்.
Like, comment, and subscribe.